இங்கு ஒரு பண்டகசாலை இருக்கு. அதற்கு பெயர் பரலோக பண்டகசாலை. பரலோக பண்டகசாலையில இல்லாததே இருக்காது. சுகம் இருக்கும், அபிஷேகம் இருக்கும், உங்க பிள்ளைகளுக்கு தேவையான வரன்கள் இருக்கும், சுகம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், அபிஷேகம் இருக்கும், எல்லாமே இங்க இருக்கு. நீங்க வந்து எடுத்துக்கொண்டு போகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நபர் ஸ்டீவன் கா வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அந்த கா வியாபாரத்தை காட்டிலும் கிறிஸ்தவ ஊழியக்காரன் என்கின்ற பெயரை தரித்துக் கொண்டால் அதிகம் சம்பாதிக்கலாம் என்பதற்காக தன்னை ஒரு இவாஞ்சலிஸ்ட் என்று சொல்லிக்கொண்டு டிஜிஎஸ் பாணியை பின்பற்ற ஆரம்பித்தார். அதாவது டிஜிஎஸ் பாணி என்று சொன்னால் அழுகையை வியாபாரமாக்குவது,
ஐயோ, எனக்கு யாரும் உதவி இல்லை, எனக்கு ஒரு நல்ல வார்த்தை பேச யாரும் இல்லையே என்று நீங்கள் தனித்து புலம்பும் பொழுது ஏதாவது ஒரு விதத்தில் அவர் இறங்கி வருவார்.
எப்பொழுது பார்த்தாலும் அழுமூஞ்சியாகவே இருப்பது,
இங்க வருகிற ஜனங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இங்க வந்து போகும்போது எங்க அம்மா வீட்டுக்கு வந்து போன ஒரு நல்ல அனுபவம் என்று சொல்வார்கள்.
மக்களிடத்தில் சாதாரணமாக பேச வேண்டிய வார்த்தைகளை பேசினாலும் அதை அழுது கொண்டே பேசுவது, இது இவருடைய ஒரு மக்களை ஏமாற்றுகின்ற ட்ரிக். அவர் பாருங்கள் மக்களுக்காக அழுகிறார், அவரிடத்தில் அவ்வளவு மனதுருக்கம் இருக்கிறது என்று சொல்லி மக்களை நம்ப வைப்பதற்காக தினகரனிடமிருந்து காப்பி எடுத்த ஒரு செயல். தினகரன் இப்படித்தான் அழுது அழுது பெண்களை ஏமாற்றினார், அதே போலத்தான் இந்த நபரும் அழுது அழுது ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். சரி, அது போகட்டும். சமீபத்திலே இவரும் இந்த டிஜிஎஸ் கம்பெனியை பார்த்தும் மோகன் சி கம்பெனியை பார்த்தும் அதிக அதிகமாக பணம் சம்பாதிப்பதற்கு ஒவ்வொரு ஊர் ஊராக ஜப கோபுரங்களை நாட்டுவதிலே குறியாக இருந்து பல இடங்களிலே நாட்டி இருக்கிறார்.
நாகர்கோயில் அடைக்கல பட்டணத்தில், நம்முடைய மும்பை, கோயம்புத்தூர், சென்னை அடைக்கல பட்டணங்களில் நம்முடைய ஜெப கோபுரங்களிலே வந்து அடைக்கலமாக விழுற பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார்.
சமீபத்தில் சென்னையில பிரம்மாண்டமாக ஒரு கட்டடத்தை எழுப்பி இதுதான் ஜப கோபுரம் என்று சொல்லி மோகன் சி லாசரஸை எல்லாம் வைத்து திறந்து வைத்தார். அங்கே ஜெபிப்பதற்கு என்று சம்பளம் கொடுத்த ஆட்களை வைத்திருக்கிறார்கள். அவர் பணத்திற்காக ஜெபிக்கிறவர்கள். அந்த திறப்பு விழாவின் போது பேசிய இவர், இது பரலோகத்தின் பண்டகசாலை.
இங்கு ஒரு பண்டகசாலை இருக்கு. அதற்கு பெயர் பரலோக பண்டகசாலை. பரலோக பண்டகசாலையில இல்லாததே இருக்காது.
பண்டகசாலை என்று சொன்னால் பொருட்களை சேர்த்து வைக்கக்கூடிய இடம். அரசு கருவூலம் என்று சொல்லி இருக்கிறது, அதாவது அரசாங்கத்தினுடைய பொருட்களை சேர்த்து வைக்கக்கூடிய இடம் தான் கருவூலம் என்று சொல்வார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவாலயத்திலே கருவூலங்கள் இருந்தது, அது பண்டகசாலை இருந்தது. எதற்காக என்றால் மக்கள் கொடுக்கிற அளவுக்கு மிஞ்சிய செல்வங்களை சேர்த்து வைப்பதற்காக அங்கே ஒரு அரசாங்கம் பண்டகச்சாலையை வைத்திருக்கும். அப்படி இவர் என்ன சொல்லுகிறார்? பரலோகத்தின் பண்டகச்சாலையே நான் கட்டின இந்த கட்டடம் தான், இது பரலோகத்தினுடைய பண்டகசாலை, அதாவது பரலோகத்தில் உள்ள எல்லா காரியங்களும் இங்கேதான் இருக்கிறது சொல்லுகிறார். அதன்படி அங்க என்னெல்லாம் இருக்கிறதாம்?
பரலோக பண்டகசாலையில இல்லாததே இருக்காது. சுகம் இருக்கும், அபிஷேகம் இருக்கும், உங்க பிள்ளைகளுக்கு தேவையான வரன்கள் இருக்கும், சுகம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், அபிஷேகம் இருக்கும், எல்லாமே இங்க இருக்கு. நீங்க வந்து எடுத்துக்கொண்டு போகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இது என்ன? தேவனுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற காரியங்கள் எல்லாம் இவர் கட்டின இந்த கட்டடத்துக்குள்ளாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி, நீங்கள் எல்லாரும் இங்கே வாருங்கள், வந்து எடுத்து விட்டு செல்லுங்கள் என்பதாக அழைப்பு கொடுக்கிறார். இவர் கட்டின கட்டடத்துக்குள்ளே போனால் விரும்பினதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். என்ன? வல்லமை, வரம், அபிஷேகம், சுகம், இப்படி ஏகப்பட்ட காரியங்கள் எல்லாம் இவருடைய இந்த கட்டடத்துக்குள்ளாக வந்து எடுத்துக்கொண்டு போகலாமா? காரணம், இவர் கட்டின கட்டடம் தான் பரலோகத்தினுடைய பண்டகச்சாலயம். அதாவது பரலோகத்தினுடைய பொருட்களை எல்லாம் சேமித்து வைக்கக்கூடிய இடம் இவர் கட்டின இந்த பில்டிங் தானா. ஒரு நாட்டினுடைய பண்டகச்சாலை என்றால் இந்த நாட்டில் உள்ள முக்கியமான பொருட்களை சேமித்து வைக்கக்கூடிய இடம் தான் பண்டகச்சாலை அல்லது கருவூலம் என்று சொல்வார்கள். அதே போல பரலோகத்தின் பண்டகச்சாலை என்றால் பரலோகத்தினுடைய பொருட்களை எல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய இடமே இவர் கட்டின இந்த கட்டடம் தானா. அன்புக்குரியவர்களே, இது எவ்வளவு ஏமாற்றுத்தனம் என்று உங்களுக்கு தெரியுமா? கடவுள் தன்னுடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காரியங்களை எல்லாம் நான் கட்டுற இந்த கட்டடத்திலே தான் இருக்கிறது என்று சொல்லுகிறது எவ்வளவு அயோக்கியத்தனம். வல்லமை, வரம், அபிஷேகம் எல்லாம் அவருடையது, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாகத்தான் இருக்கும். ஏதோ ஒரு பில்டிங்கை கட்டினால் அந்த இடத்துக்குள்ளாக ஆண்டவர் எல்லாவற்றையும் அடக்கி வைத்து விடுவாரா? அன்புக்குரியவர்களே, அபிஷேகம் என்றால் என்னவென்று தெரியாமல் எல்லாம் இங்கே இருக்கிறது அபிஷேகம், நீங்கள் வந்து எடுத்து செல்லுங்கள் என்பது போல சொல்லுகிறார். அபிஷேகம் என்றால் என்ன? ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படும் போது, அதாவது சரியான இவர்கள் பேசுகிற இந்த போலி சுவிசேஷம் அல்ல, இயேசு கிறிஸ்துவத்துல வா உனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்று சொல்லி கூவி கூவி அழைத்து பண ஆசையை தூண்டி உலக ஆசைகளை தூண்டி அதற்காக இங்கே வா என்று சொல்லி இவர்கள் அழைப்பு கொடுக்கிறதை நம்பி வருகிறார்கள் அல்லவா? அந்த அல்ல, என்னுடைய பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து மரித்தார், அவரை நான் ஏற்றுக்கொள்கிறேன், விசுவாசிக்கிறேன், அவரை விசுவாசிக்கிறதுனால நான் பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை பெற்றேன் என்று சொல்லி ஒரு மனிதன் உண்மையாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறான் அல்லவா? இயேசு கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டான், அறையப்பட்டதாக நம்புகிறான் அல்லவா? நான் மறுபடி பிறந்து விட்டேன் என்று நம்புகிறான் அல்லவா? விசுவாசிக்கிறான் அல்லவா? அந்த விசுவாசம் ஒரு மனிதனுக்குள்ளாக வரும்போது அவன் ரட்சிக்கப்பட்டவனாக மாறுகிறான். அப்பொழுது அவனுக்குள்ளாக பரிசுத்தாவியானவர் வந்து விடுகிறார். பரிசுத்தாவியானவர் அவனை ஆட்கொண்டு விடுகிறார். அதற்கு பேர் தான் அபிஷேகம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, எபேசியர் 1ஆம் அதிகாரம், நீங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய
சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
பவுல் வேறொரு இடத்துல சொல்லும் போது உங்களோடு கூட எங்களையும்
கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே.
அவர் நம்மை முத்திரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தையும் கொடுத்திருக்கிறார்.
அப்போ தேவன் அபிஷேகம் பண்ணுகிறார். அவர் அபிஷேகத்தை ஒரு கட்டடத்துக்குள்ளாக கொண்டு வைக்கவும் இல்லை. யாரெல்லாம் இந்த கட்டடத்துக்குள்ளாக போகிறீர்களோ அவர்களால் இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லவும் இல்லை. உங்களோடு கூட எங்களையும் அபிஷேகம் பண்ணினவர் தேவன். எப்படி? எப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படுகிறோமோ அப்பொழுது நாம் அபிஷேகம் பண்ணப்படுகிறோம். நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக மாற்றி இருக்கிறார். நமக்கு தேவனுடைய பிள்ளை என்கின்ற உறவை தந்திருக்கிறார். நம்மில் ஆவியானவர் வாழ்கிறார், நம்மை நடத்துகிறார். அப்போ ஆவியானவர் நமக்குள்ளாக வருகின்ற அந்த செயல் தான் அபிஷேகம். அது எப்பொழுது ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறானோ, ரட்சிப்பு சுவிசேஷமாகிய வசனத்தை கேட்டு விசுவாசிக்கிறானோ, அப்பொழுது அவன் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ளாக நிலைத்திருக்கிறது. ஆகவே ஆனால் இவரோ ஒரு கட்டடத்தை கட்டி எழுப்பி விட்டு இங்கே வாருங்கள், இங்கே எல்லாம் இருக்கிறது, ஆகவே நீங்க வேற எங்கும் போகாதீங்க, இல்ல இங்க வாருங்க வாருங்க வந்து எடுத்துட்டு போங்க என்று சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணி கொண்டிருக்கிறார். இங்கே வாருங்கள், இந்த கட்டடத்திலே வாருங்கள், இங்கே வரம் இருக்கிறது, உங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இங்கே ஒரு சுகம் இருக்கிறது, நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று சொல்வார்கள். வேதம் சொல்லுகிறது, ஆவியானவர் தமது சித்தத்தின்படியே வரங்களை பகிர்ந்து கொடுக்கிறார் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இவர்களோ அந்த உண்மையை மறைத்து, எங்களிடத்துல எல்லாம் இருக்கிறது, நாங்கள் கட்டுற கட்டடத்துல எல்லாம் இருக்கிறது, நீங்க வந்தால் உங்களுக்கு கிடைக்கும். பொய், தயவு செய்து பொய் என்கின்ற உண்மையை விளங்கிக் கொள்ளுங்கள். கடவுளுடைய வல்லமையை வியாபாரம் பண்ண பார்க்கிறார். ஆடம்பரமாக கட்டடத்தை கட்டி வைத்துக் கொண்டு இங்கே வாருங்கள், சுகம் இங்கே கிடை இருக்கிறது, இங்கே வாருங்கள் உங்களுக்கு பிள்ளை இருக்குது, இங்கே வாருங்கள் வரன் இருக்கிறது என்று சொல்வது கடவுளை மட்டுப்படுத்துகிற செயல். கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையான உறவை பிரித்து கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையாக இந்த ஒரு கட்டடத்தை உண்டாக்கி வைத்துவிட்டு கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே இந்த ஒரு கட்டடம் தான் இணைப்பாளர் என்கிறதை போல அந்த கட்டடத்தின் ஓனர் நான், அப்ப நான் தான் இணைப்பாளர் என்று சொல்லி தன்னையும் தன் கட்டின கட்டடத்தையும் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு தடுப்பு சுவராக கொண்டு மனிதன் நிறுத்துகிறான். அன்புக்குரியவர்களே, பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே எந்த ஒரு இணைப்பாளரும் இல்லை. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே மத்தியஸ்தர் இயேசு கிறிஸ்துவே. அதனுடைய பொருள், நாம் தேவனை நேரடியாக அடைய முடியும், நாம் தேவனிடத்திலிருந்து நேரடியாக எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் நமக்கு தேவையானதை நேரடியாக தருகிறார். அந்த உறவை தன் சிலுவையிலே ஏற்படுத்தினார். கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம ஒன்றாக்கினார். இங்கே இவர் மக்களை ஏமாற்றுவதற்காக இங்கே வாருங்கள், இங்கே எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி கூவி கூவி அழைக்கிறார். உங்களுக்கு கடன் பிரச்சனையா இங்கே வாருங்கள், மணமகள் தேவையா இங்கே வாருங்கள், பிள்ளை இல்லையா இங்கே வாருங்கள், இங்கே வந்தா எல்லாம் கிடைக்கும், எல்லாம் இங்கே இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் காரணம் பண வெறி. இங்கே வந்தால் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி உங்களை அழைக்கிறார்கள் அல்லவா? இது எதற்காக? போகிறவர்கள் வெறுமனே யாராகிலும் போவார்களா? காணிக்கை. அங்கே காணிக்கை என்கின்ற பெயரிலே இந்த கட்டடத்துக்கு பணம் கொடுக்கப்படும், இந்த ஸ்டீபனுக்கு பணம் கொடுக்கப்படும். அந்த பணத்தை பெறுவதற்காக இங்கே வாருங்கள். இதுல இவர் தாய் வீடு, இது உங்கள் தாய் வீடு, இங்கிருந்து எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லுகிறாரே.
என்னுடைய தாய் வீடு இது அப்படின்னு சொல்லுவோம்.
அம்மா வீட்டில் வந்துட்டு திரும்பி போகும்போது, அப்பா வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது என்ன உங்களுக்கு வேணுமோ எடுத்துட்டு போகலாம்.
உங்களுக்காக ஒரு தாய் வீடு சென்னையில், கோயம்புத்தூர்ல, மும்பையில், நாகர்கோயிலில் ஆண்டவர் வைத்திருக்கிறார்.
ஒரு பெண் அம்மா வீட்டு தாய் வீட்டுக்கு வருகிறார் என்று சொன்னால் அந்த அம்மா பிள்ளையின் தேவை அறிந்து உதவி செய்வார்கள். பதிலுக்கு என்ன காணிக்கை என்கின்ற பேரில் பணம் கொடுக்க வேண்டியதில்லை. இது அப்படியா? இது தாய் வீடு தாய் வீடு என்று சொல்லுகிறாரே, இவர் தேவையில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்வாரா? பணத்தை கொடுப்பாரா? இல்லை. பெயர் தாய் வீடு என்று சொல்லி உங்களை ஏமாற்றுகிறார். இது உண்மையிலேயே இது ஒரு வியாபார மார்க்கெட்டிங். இப்ப சரவணா ஸ்டோர்ஸ் என்கின்ற ஒரு பிசினஸ் சென்டர் இருக்கிறது என்று சொன்னா என்ன சொல்வார்கள்? இங்கே எல்லாம் இருக்கிறது, இங்கே வாருங்கள், உங்களுக்கு எல்லா பொருளும் உங்க ஒரே இடத்துல கிடைக்கும் என்று சொல்லி கூவி கூவி அழைப்பார்கள் அல்லவா?
டெக்ஸ்டைல்ஸ், பர்னிச்சர், பாத்திரங்கள், மளிகை பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான அனைத்தும் தரமா விலை குறைவா வாங்க ஒரே இடம், அல்டிமேட் ஸ்டோர், சரவணா செல்வரத்தினம்.
அதே போன்ற ஒரு
சுகம் இருக்கும், அபிஷேகம் இருக்கும், உங்க பிள்ளைகளுக்கு தேவையான வரன்கள் இருக்கும், சுகம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், அபிஷேகம் இருக்கும், எல்லாமே இங்க இருக்கு. நீங்க வந்து எடுத்துக்கொண்டு போகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கிறிஸ்தவத்தை இதை வியாபாரமாக்கி கொண்டிருக்கிறார்கள். கடவுளுடைய செயல்களுக்கு அதிகாரிகளாக தங்களை தங்களை மாற்றிக் கொள்கிறார்கள். தாங்கள் கட்டின கட்டடத்திற்குள்ளாகத்தான் கடவுள் சிறைப்பட்டிருக்கிறார் என்கிறதை போல காண்பிக்கிறார்கள். இங்கே ஒரு சிற்றாலயம் இருக்கிறதா, அதற்குள்ளாக தேவ பிரசன்னம் நிறைந்திருக்கிறதா?
எங்க ஒரு சின்ன சிற்றாலயம், ஒரு தியான அறை இருக்கும், பிரசன்னம் அப்படி நிரம்பி இருக்கும். உள்ள வந்து.
அடப்பாவிகளா, இவர்கள் ஒரு கட்டடத்தை கட்டி வைத்து விட்டு இங்கு தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய பிரசன்னம் என்றால் என்ன? தேவன் இருக்கிறார், தேவன் இருக்கிறதை மனிதன் உணர்ந்து கொள்வது. ஒரு கட்டடத்துக்குள்ளாக தேவ பிரசன்னம் என்கிறது கடவுளை மட்டுப்படுத்துகிற செயல். அவர் கைகள் கட்டின கட்டத்துக்குள்ளாக வாசமாகிறார். தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையான உறவு. அது ஒரு இடத்துக்கு, இந்த இடத்திற்கு போனால் அங்க தேவனுடைய பிரசன்னம் அங்க இல்லை. நான் எங்கே இருந்தாலும் தேவனுடைய பிரசன்னம் என்னோடு இருக்கிறது. இதுதான் வேதம் சொல்லுகிற காரியம். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், இதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த இவர்கள் இங்க ஒரு சிற்றாலயம் இருக்கு, இதற்குள்ளாக தேவனுடைய பிரசன்னம் இருக்கும். எந்த ஒரு இடத்திலும் ஆண்டவர் தனியாக அங்கு அடைபட்டிருக்க மாட்டார். அந்த இடத்திற்கு போனால்தான் உங்களால் பிரசன்னத்தை உணர முடியும் என்பது ஒரு அறியாமை, வேதத்திற்கு விரோதமானது. குறிப்பாக புதிய ஏற்பாட்டு சிந்தனைக்கு விரோதமானது. ஆனால் இவர்கள் தங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக கடவுளையே ஒரு சின்ன கட்டடத்துக்குள்ளாக அடைத்து வைத்து அவருடைய வல்லமைகளை எல்லாம் பரலோகத்தின் ஒட்டுமொத்த காரியங்களும் ஒரு இத்தனை கட்டண இத்தனை கட்டடத்துக்குள்ளாக இருக்கிறது, இங்கே வந்து எடுத்து செல்லலாம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அதை நம்பி போகிற மக்கள் எந்த அளவுக்கு அறிவு கட்டவர்களாக இருப்பார்கள். தயவு செய்து நீங்கள் அறிவு கட்டவர்களாக இராதீர்கள். இவர்களை புறக்கணித்து சத்திய வேத வசனத்துக்கு திரும்புங்கள்.